நீங்கள் பார்த்து கொண்டிருக்க எக்ஸாம் ஆஸ்பிரண்ட் யூடியூப் சேனல். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, Tiruvannamalai யில் மலை சுற்றும் வழியில் இருக்கக்கூடிய ஈசானிய லிங்கத்தாண்ட இருக்கும். வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தை தான் ஈசானிய லிங்கம். அந்த ஈசானிய லிங்கத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மணி_அம்மாள்_ஜீவசமாதி. இந்த அம்மணி_அம்மாள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வல்லாள மகாராஜா Tiruvannamalai யினுடைய வடக்கு கோபுரத்தை கட்ட அடித்தளமிடுறாரு. அவரால் ஆனால் கட்டி முடிக்க முடியல. பல முறை முயன்று பார்க்குறாரு, தடைப்பட்டுக்கிட்டே வருது. சரி, குறி கேட்டுடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறி கேட்குறாரு. குறி கேட்ட பிறகு ஒரு பெண் சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு கோபுரத்தை கட்டி முடிப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறி சொல்கிறாங்க. உடனடியாக என்ன பண்ணுறாரு, சரி பல முறை முயன்று பார்த்து முடியலன்னு விட்டு விடுறாரு. அதற்கப்புறம் பல வள்ளல்கள் மன்னர்கள் முயன்று பார்க்குறாங்க. அப்பயும் வடக்கு கோபுரத்தை கட்டி முடிக்க முடியல. அம்மணி_அம்மாள் என்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சமுத்திரத்தில் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள். அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, Tiruvannamalai யில் குடியேறுறாங்க. பல வள்ளல்கள் பல மன்னர்கள் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடை பெற்று அந்த வடக்கு கோபுரத்தை கட்டி முடிக்கிறாங்க. ஒரு முறை மைசூர் ராஜாட்ட போயிட்டு நன்கொடை வாங்கலான்னு போகும்பொழுது வாயில் காப்போன் வந்து பார்த்தா தடுத்து நிறுத்திடுறாரு. உடனடியாக தன்னுடைய சித்தி வேலையால் மன்னர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த நன்கொடை கேட்குறாங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க, இவ்வளவு தடைகளுக்கு பிறகும் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது வாயில் காப்பானை கூப்பிட்றாரு. வாயில் காப்பான் வந்து இல்லை இல்லை உள்ளே வராரு. வந்த பிறகு இந்த அம்மா எப்படி இப்படி வந்தாங்க, நான் வெளியே தடுத்து நிறுத்திட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒரே நேரத்தில் வந்து பார்த்தா தன்னுடைய சித்து வேலைகள் மூலயமாக பல இடங்களில் வரக்கூடிய அந்த நிலையை கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்க, அந்த மைசூர் ராஜாட்ட வந்து பார்த்தா நன்கொடை பெறுகிறார்கள். நன்கொடை பெற்று வரும்பொழுது ஒரு கொள்ளை கூட்டம் வந்து பார்த்தோன்னா அந்த பொருட்களை திருட வருது. அவர்களுடைய கண்கள் அனைத்தும் வந்து பார்த்தா குருடாக போகுது. பிறகு வந்து அம்மணி அம்மாள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்ட பிறகு மன்னித்து அவங்களுக்கு அருள்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அந்த திருடர்கள் அனைவரும் வந்து பார்த்தோன்னா கண் பார்க்க பார்வை பெற்று அம்மணி அம்மாளுக்கு வடக்கு கோபுரத்தை கட்டுறதுக்கு உதவுறாங்க. சரி, இது போல் என்ன பண்ணிடுறாங்க, பல வள்ளல்கள்ட்டையும் மைசூர் ராஜாட்டையும் வந்து பார்த்தா நன்கொடை பெற்று 7வது நிலை வரையும் கட்டி முடிச்சிடுறாங்க. அதற்கப்புறம் கட்டி முடிக்க முடியல. அப்போ வந்து ஒரு நாள் சிவனை நினச்சி மறுபடியும் வந்து வேண்டுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் விபூதி அள்ளி கொடுங்க வர எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாரு. விபூதி அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு வரக்கூடிய வேலையாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலியாக விபூதி அள்ளி கொடுக்குறாங்க. அவர்கள் வீட்டுக்கு சென்றவுடன் அவர்கள் பிரித்து பார்த்தா அவங்க செஞ்ச வேலைக்கு தகுந்த கூலியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விபூதி மாறி இருக்குது. இப்படி பல சித்து வேலைகள் செய்த அம்மணி அம்மாவுடைய நம்ம ஜீவ சமாதியில் தான் இருக்கும். இவர்கள் வந்து தன்னுடைய 50வது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா jeeva_samaathi அடைந்தார்கள். ஆகவே நீங்களும் இந்த அம்மணி_அம்மாள் அருளை பெற்று அந்த சிவபெருமான் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்களாக என வேண்டிக்கொண்டு இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.